புரட்சி தலைவர் பொன்பனச்செமல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்தநாள் விழாவிலே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன் புரட்சி தலைவர் அவர்கள் எழுபத்தி தீய சக்தி திமுகவிற்கு எதிராக உருவாக்கிய இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவரின் கடுமையான உழைப்பால் தொடர்ந்து ஆண்டுகள் புரட்சி தலைவர் தலைமையிலத்தின் முதல்வராக ஏழை எளிய மக்களுக்கு சிறப்பான ஒரு பொற்கால ஆட்சியை கொடுத்தார் அவரது மறைவிற்கு பிறகு நமது இதய தெய்வம் அம்மா அவர்கள் புரட்சி தலைவர் வழியிலே அவரது அரசியல் வாரிசாக தொடர்ந்து முப்பது ஆண்டுகள் அந்த இயக்கத்தை புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கத்தை அவர் கட்டி காத்து தொடர்ந்து பதினைந்து பதினாறு ஆண்டுகள் தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக இருந்து அவர் அந்த ஆட்சி பொறுப்பிலிருந்து மறைந்தபொழுது அவர்கள் நம்ம எல்லாம் விட்டு மறைந்த பிறகு நம்மால் உருவாக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் பழனிசாமி அவர்களின் தவறான நிர்வாகத்தால் ஊழல் முறைகேடுகளால் இன்றைக்கு புரட்சி தலைவர் கண்ட இயக்கம் இன்றைக்கு ஒரு சுயநாத கும்பலால் அவர்கள் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற தலைமை பதவியை இன்றைக்கு அவரது சட்டத்திட்டங்களையே மாற்றி பெரும்பான்மை உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் பொதுக்குழு உறுப்பினர்களை தன் வசப்படுத்தி வசப்படுத்தி என்பதிலேயே அதன் அர்த்தம் உங்களுக்கு புரிந்திருக்கும் அந்த இயக்கத்தை இன்றைக்கு களமாறி வைத்திருக்கின்றவர்கள் கபலீகிரம் செய்திருக்கின்றவர்களிடமிருந்து கண்ட இயக்கத்தை கட்டி கட்டிக்காட்ட இயக்கத்தை முன்னீட்டெடுப்பதற்காக உருவாகிய இயக்கம் தான் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பழனிசாமி ஆட்சி பொறுப்பிலே இருந்தபொழுது ஆட்சி அதிகாரத்தின் பலன்களை எல்லாம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் என்பதை நெருமைக்கின்ற விதமாக என்னோடு தமிழ்நாடு முழுவதும் லட்சம் லட்சம் தொண்டர்கள் இணைந்து உருவாக்கிய இயக்கம் அம்மா அவர்களின் திருவுருவத்தை கொடையிலே தாங்கி இருக்கின்ற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது சிலர் கேலி பேசினார்கள் புதிதாக ஒரு கட்சி தொடங்கி எப்பொழுது எப்படி அவர்கள் புரட்சி தலைவர் இயக்கத்தை மீட்டெடுக்க முடியும் என்று அன்றைக்கே எங்களுக்கு தெரியும் இந்த துரோக கூட்டம் ஆட்சி அதிகாரம் இருப்பதால் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆட்சி அதிகாரம் கையை விட்டு போன பிறகு இரட்டை புரட்சி தலைவர் கண்ட சிந்தம் அந்த சிந்தத்தின் மதிப்பு பலவீனமாக விடும் அது பலவீனப்பட்டு விடும் என்பதை உட்குத்தான் லட்சம் லட்சம் தொண்டர்களோடு சேர்ந்து இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டது அன்றைக்கு கேள்வி பேசியவர்கள் அதை ஒத்துக்கொள்கின்ற விதமாக பட்டி தொட்டி எல்லாம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வளர்ந்து வருகிறது ஒரே காரணத்தினால் இன்றைக்கு பழனிச்சாமி கும்பல் பணம் திம்பிரிட அந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் வருங்காலத்தில் பழனிசாமி அந்த அகம்பாவம் அவருடைய ஆரவம் தமிழ்நாட்டு மக்களால் நிச்சயம் ஒடுக்கப்பட்டுவிடும் பழனிசாமி என்கின்ற அந்த துரோக சக்தி தமிழ்நாட்டு அரசியல் இருந்து அப்புறப்படுத்துகின்ற காலம் வெகு விரைவில் வரும் என்பதை இந்த புரட்சி தலைவர் அவர்களின் பிறந்த நாள் நிகழ்விலே நான் உறுதியாக கூறிக்கொள்கின்றேன் எப்பொழுது தேர்தல் வந்தாலும் அதிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வருங்காலத்திலே அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே உறுதியாக நிறைவேற்றி காட்டுவோம் அந்த ஆட்சியை ஏற்படுத்தி காட்டுவோம் என்பதை புரட்சி தலைவர் அவர்களின் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியிலே உறுதியாக சொல்லி இங்கே வருகை எனது நன்றியை சொல்லி இங்கே வருகை புரிஞ்சிருக்கின்ற கழகத்தின் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கின்ற நிர்வாகிகள் ஊடகத்துறையைச் சேர்ந்த நண்பர் அனைவருக்கும் எனது நன்றியை சொல்லி வருகை புரிந்திருக்கின்ற கட்சியின் தொண்டர்கள் நிறுவ பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருப்பவர்கள் பத்திரமாக அவரவர் போட்டிக்கு சென்று சேர வேண்டுமாய் மீண்டும் படிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்